மகாநதி சீரியலில் நிவின் கேரக்டரில் பண்ணிட்டு இருக்கவங்க தான் பிரவீன். காவேரிக்கும் நிவின்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு லவ் ஸ்டோரி சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ அதனாலேயே சீரியலோட டிஆர்பி டாப்பில் போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜய் கேரக்டர் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காற்றுக்கென்னவேலி சீரியலில் ஹீரோவாக பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அடுத்து மகாநதி சீரியலில் என்ட்ரி கொடுக்கும்போது செகண்ட் ரோலில் பண்ண முடியாதுன்னு ஸோ இதுலேயுமே ஹீரோவாக கமிட் ஆயிருந்தாரு. விஜய் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நிவின் ரோலை கொஞ்சம் கம்மி பண்ணியே வச்சிருந்தாங்க. விஜய் கேரக்டரை ஹைலைட் பண்ணுறதுக்காகவே நிவின் கேரக்டரை கொஞ்சம் அவரோட கால் ஷீட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணியே வச்சுருந்தாங்க. நிவின் பார்த்தீங்கன்னா அவரோட போஸ்ட்டில் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. சீரியல்ல இருந்து என்னை மறந்துட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Don't forget me, I will come back, சீக்கிரமே வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மகாநதி சீரியலோட கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜய் கேரக்டருக்கு ஆல்ரெடி அவங்க லவ் பண்ணிட்டு இருந்த வெண்ணிலா அப்படிங்கிற பொண்ணையும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா யமுனா கேரக்டரும் வந்து நிவினை லவ் பண்ணுற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இன் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா சீரியல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கும். ஸோ நிவினோட கம்பேக் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பில் இருக்குது. அவரும் அந்த மாதிரி தான் அவரோட பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு.